ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பிராய்லர் கோழியில் எந்த பகுதி, அதாவது எந்த பீஸ் கறி நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும், சத்துள்ள பகுதின்றதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி கோழி ஒரு ரெண்டு கிலோவில் உயிர் கோழி எடுத்து அதை உரிச்சேன்னா ஒன்று அறநூறு ஒன்று எழுநூறு வரும். இந்த சைஸில் நீங்கள் பிரியாணியோ கிரேவியோ இல்லை வறுவலோ செஞ்சாலும் ஜூஸியாக இருக்கும், நல்லா பீஸு நமக்கு சாப்பிட சாஃப்டாக இருக்கும். இப்போது இந்த கோழியிலேருந்து விங்ஸு பகுதி, அதாவது ரெக்க பகுதி, வெளிநாட்டில் கூட அதிகமாக நமக்கு லெக் பீஸ்லாம் நமக்கு வெட்டி அமுச்சிட்டு ரெக்க பகுதி ஃபுல்லாக அவங்க வச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் அதிக ஸ்ட்ரென்த்து, அதிக ருசி. இந்த பிராய்லர் கோழிலே இந்த பகுதியில் தான் நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. நானும் அதை உணர்ந்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஒரு உ உயிர் கோழியில் அப்படியே இந்த ரெண்டு ரெக்க பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியிலேருந்து தான் ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டலு இதெல்லாம் போயிட்டு லாலிபாப் பீஸ் சாப்பிட்றோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது இந்த ரெக்க பீஸ்லேருந்து தான் எடுக்கிறாங்க. உங்களுக்கு சின்ன சாம்பிள் மாதிரி காமிக்கிறேன். இந்த பகுதியில் நான் உடைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்த அப்படியே உடைச்சி, இது நல்ல ஒரு சின்ன கோழியாக இருந்தால் உடைச்ச உடனே நமக்கு அப்படியே எலும்பு தனியாக வந்துடும். இதை கொஞ்சம் கத்தி போட்டு வெட்டிட்டு இந்த ரெக்க பகுதியோடு சேர்ந்த மாதிரி கொஞ்சம் பாடி பீஸ் கறி அப்படியே வெட்டி நான் அப்படியே மேலே இருக்கிற அந்த எலும்புலேருந்து அந்த சதையை ஃபுல்லாக பிச்சு கீழே உருவுன மாதிரி எடுத்து விட்டால் அப்படியே லாலிபப் பார்க்க நமக்கு அப்படியே எலும்பு குச்சி மாதிரி இருந்து கறி இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எனக்கு லாலிபாப் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் நல்லா மசாலா போட்டு நல்ல வேக்காடு கொடுத்து எடுத்து சாப்பிட்டா ஐயோ போங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போது நான் இந்த கழுத்து பகுதியை தனியாக வெட்டிட்டு இந்த இன்னொரு ப பகுதியில் அப்படியே அந்த விங்ஸு பகுதியை மட்டும் வெட்டி எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த விங்ஸை வெட்டி எடுத்து இதை தான் இப்போ அவங்களுக்கு ஜூஸியாக எந்த மசாலாவும் இல்லாமல் இஞ்சி பூண்டு சார்ந்து வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து அப்படியே உங்களுக்கு அப்படியே வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எப்பவும் போல் நாம் இந்த அந்த விங்ஸு பகுதியை எடுத்து பஞ்சுத்தூள் சேர்த்து தண்ணியில் நல்லா ஒரு மூணு நாலு முறை அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துட்டு இந்த லாலிபப் பாருங்கள், இந்த மாதிரி எலும்பு நீட்டிக்கிட்டு கீழே அந்த சதை பகுதி இருக்கும். நம்ம தனியாக இதுக்கு லாலிபப்புக்கு தனியாக மசாலா போட்டு ஊற வச்சு அதை நம்ம மாவு கொஞ்சம் சேர்த்து எண்ணெயில் பொரித்து எடுத்தால் சூப்பராக இருக்கும் சாப்பிட. இப்போது வெறும் வாணலில் நான் இந்த ரெக்கை பகுதி, விங்ஸ் பகுதி ஒரே ஒரு பீஸ் லாலிபப் மட்டும் சேர்த்து இதில் என்னென்ன சேர்க்குறேன் பாருங்கள். அப்படியே இது கூட டைரெக்டாக அந்த உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு அதுக்கப்புறம் திரும்ப வெங்காய தக்காளி வதக்கி அது கூட சேர்த்து அப்படியே வறுத்து சாப்பிடும்போது ஐயோயோ, அந்த சாப்பிட அப்படி நினைக்கும் போது அவ்வளோ ருசிங்க. ஏன்னா இந்த பிராய்லர் கோழியிலே இந்த பகுதி தான் அதிக ருசியான பகுதி. இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு அரை எலுமிச்சை பழம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சாந்து, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர். இதை சேர்த்து அதிகம் தண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு கொஞ்சம் அளவுக்கு, இங்கே சுடு தண்ணி பக்கத்தில் இருந்துச்சு, அதனால் நான் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக ஊற்றி அப்படியே வேக வச்சா அந்த தனி மிளகாய்த்தூள், புளிப்பு, உப்பு இது எல்லாம் முன்னாடியே அந்த பீஸ் அந்த கறி கூட வெந்து நமக்கு அப்படியே சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு பக்குவத்துக்கு வந்துடும். அப்புறம் இதுக்கு அப்புறம் அப்படியே இவங்களை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். வச்சுட்டு நான் இப்போ ஒரு வாணல் வச்சுட்டு திரும்ப அதில் ஒரு முப்பது கிராம் எண்ணெய், அதாவது எப்போவுமே சிக்கனுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, சேர்த்து அதில் ஒரு மூணு பச்சை மிளகாயை துண்டு துண்டாக உடைச்சி இதில் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நமக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம், அதாவது வெங்காயம் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் கொழுகொழுப்பு தன்மை அதிகமாக வந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அது கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அதாவது நம்ம இந்த பொன்னிறம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வதக்கக்கூடாது. அதை கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கின உடனே இது கூட இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கணும். இல்லை எனக்கு தொக்கு மாதிரி வேணும், இல்லை கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா நீங்கள் இதை எல்லாத்தையுமே ஒரு மடங்கு கூடுதலாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தொக்கு மாதிரி குழம்பு மாதிரி சூப்பராக சாத்து கூட ஊற்றி சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு வதங்கின உடனே தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்ச உடனே அப்படியே நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த ரெக்க பகுதியை இது கூட சேர்த்து வதக்குறோம். வேறு மசாலாவும் சேர்க்கலை, ஆனால் கொஞ்சமாக கரம் மசாலா. ஏன்னா கரம் மசாலா கூட கொஞ்சம் பட்டகரம் ஏலக்காய் அந்த வாசனையும் இருக்கும், நமக்கு அந்த பீஸ் சாப்பிடும்போது நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். அப்புறம் இந்த கரம் மசாலா ஹோம்மேட் மேக்கிங்காக நான் உங்களுக்கு இனி வரும் காலங்களில் வீடியோ போடலான்னு இருக்கேன். இந்த விங்ஸ் பகுதி ரெக்கக்கறிக்கு தேவையான உப்பு, காரம், புளிப்பெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்து நல்லா வேக வச்சு அப்படியே இந்த வெங்காய தக்காளி வதக்கி இதை கூட சேர்த்துட்டோம். கடைசியாக இறக்க போகும்போது கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக திரும்ப ரா கருவேப்பிலை அப்படி சேர்க்கும் போது அவ்வளோ வாசனை கிடைக்கும். இப்போது இதை சேர்த்து நல்லா இன்னும் அங்கிட்டு இங்கிட்டுன்னு திருப்பி கிளறி அப்படியே எடுத்து தட்டில் வச்சு ரச சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி சாப்பாடுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும் போது ஐயோ ஐயோ அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குங்க. சில நபர் சொல்லுவாங்க, பிராய்லர் கோழியே உடம்புக்கு கெடுதல், நீங்கள் ஏன் இதை பற்றி தெளிவாக ரொம்ப சூப்பராக வீடியோ போடுறீங்கன்னு. யாருங்க சாப்பிடாம இருக்காங்க? போட்டி போட்டு சாப்பிட்றாங்க. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா விற்ற கிலோ கறி இன்றைக்கி இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபான்னு விற்கிது. அந்தளவுக்கு டிமாண்டில் வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க.
நான் சொல்கிறது என்னென்னா, வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு முறை நல்ல திருப்தியாக எடுத்து தாராளமாக சாப்பிட்லாம். இதுலேயும் நமக்கு தேவையான குறைஞ்ச சத்துக்கள் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த விங்ஸ், இந்த ரெக்க பகுதியில் அப்படியே குச்சி குச்சியாக ரெண்டு எலும்பு மூணு எலும்பு இருக்கும். அப்படியே பிடிச்சி அப்படியே கடித்து சாப்பிட்டு இழுக்கும் போது அந்த சதைப்பகுதி தனியாக உருவிட்டு வரும். அப்படி சாப்பிடவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இது பிடிச்சது, அதனால் இது ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போட்டு காமிச்சேன். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி.